குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
ஆசிரியைகளின் பதவி உயர்வை பாதிக்கும் அரசாணை எண் இருநூற்று நாற்பத்தி மூன்றை ரத்து செய்தல், பழைய ஓய்வூதிய திட்டம் உட்பட முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி Chennai DPI வளாகத்தில் ஆசிரியர்கள் மூன்று நாள் முற்றுகை போராட்டம் நடத்துகின்றனர். தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் இயக்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழுவான டிட்டோ ஜாக் சார்பில் இந்த போராட்டம் நடக்கிறது. போராடுபவர்களை போலீசார் குண்டுகட்டாக கைது செய்து அப்புறப்படுத்துகின்றனர். தொடர் போராட்டத்துக்கான காரணம் குறித்து டிட்டோ ஜாக் மதுக்கரை வட்டார செயலாளர் மலர்வேந்தன் தொலைபேசி மூலம் நம்மிடையே பகிர்ந்து கொண்டார்.
ஒரு அரசு ஊழியர் பணி ஓய்விற்கு பின் அவரது கடைசி காலத்தை நிம்மதியாக கழிக்க வேண்டும் என்றால் ஓய்வூதியம் மிகவும் முக்கியம். ஆனால் இரண்டாயிரத்து நான்கிற்கு பின் பணியில் சேர்ந்த எந்த ஆசிரியருக்கும் அரசு ஊழியருக்கும் ஓய்வூதியம் என்பது கிடையாது. இதனால் அவர்கள் கடைசி காலத்தை கழிக்க மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாக வேண்டிய சூழ்நிலை ஏற்படுகிறது. ஆகவே கடந்த இருபது வருடங்களுக்கு வருடங்களுக்கும் மேலாக ஒவ்வொரு அரசாங்கத்தையும் நாங்கள் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம், பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் கொண்டு வாருங்கள் என்று. ஒவ்வொரு அரசாங்கமும் நாங்கள் செய்து தருகிறோம், நாங்கள் செய்து தருகிறோம் என்று கூறினார்களே தவிர இது நாள் வரை பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமுல்படுத்தவே இல்லை. நாங்கள் புதிதாக ஒன்றும் கேட்கவில்லை, நீங்கள் சொன்னதைத்தான் நாங்கள் கேட்கிறோம். தற்போதைய முதல்வர் அவர்கள் கடந்த தேர்தல் வாக்குறுதியில் நான் வந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு செய்து தருகிறேன், உங்களுக்கு அத்தனை சலுகையும் தருகிறேன், என்னை ஆட்சி கட்டில் அமர வையுங்கள் என்று கூறினார்கள். அந்த சந்தோஷத்தில் அவர்களை ஆட்சி கட்டில் அமர வைத்தோம். இன்றும் அவர்கள் எங்களுக்கு செய்து தருவார்கள் என்ற நம்பிக்கையோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தோம். ஆனால் மூன்றாண்டு காலமாகியும் இதுவரை எங்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்தவில்லை. ஆகவே நாங்கள் போராடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுவிட்டது. வருங்கால தலைமுறைகளை, இளம் தலைமுறைகளை பாதிக்கக்கூடிய அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை முற்றிலும் ரத்து செய்ய வேண்டும். அதாவது அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பது என்பது ஆசிரியர் பயிற்சி முடித்து தேர்ச்சி பெற்று அடுத்ததாக டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்றாலும் போட்டித் தேர்வு கண்டிப்பாக எழுத வேண்டும் என்ற நடைமுறைதான் அரசு அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பது. இதனால் வரும் இளைய இளம் தலைமுறைகள் ஆசிரியர் பணிக்கே வர வேண்டாம் என்ற சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுக் கொண்டுள்ளனர். ஏற்கனவே கிட்டத்தட்ட டெட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற பல லட்சம் ஆசிரியர்கள் எப்படியேனும் ஆசிரியர் பணி கிடைத்துவிடும் என்ற நம்பிக்கையில் உள்ளார்கள். ஆனால் இந்த போட்டித் தேர்வு என்பது அவர்களை வெகுவாக பாதித்து ஆசிரியர் பணிக்கே நீ வர வேண்டாம் என்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார்கள். ஆகவே இந்த அரசாங்கம் அரசாணை எண் நூத்தி நாற்பத்தி ஒன்பதை உடனடியாக ரத்து செய்ய வேண்டும். உங்களை நாங்கள் உரிமையோடு கேட்டுக்கொள்கிறோம். ஏனால் என்று ஏனென்றால் உங்களிடம் கேட்க எங்களுக்கு உரிமை இருக்கிறது. உங்களை நாங்கள் இந்த ஆட்சி கட்டில் வைத்து அழகு பார்த்ததில் பெரும் பங்கு அரசு ஊழியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் உண்டு. ஆகவே உரிமையோடு கேட்கிறோம், எங்களது கோரிக்கைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தர வேண்டும். எங்களது டிட்டோ ஜாக் தலைவர்களை உடனடியாக அழைத்து பேச்சுவார்த்தை நடத்தி இந்த போராட்டத்திற்கு சுமூகமான தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.